Praise the Lord. Mark 5ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தின் பின்பாகம், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று சொல்லப்பட்டுள்ளது. யாரை பார்த்து சொல்கிறாருன்னா, ஜெபாலய தலைவன் யவீருவை பார்த்து சொல்கிறார். எதற்காக சொல்கிறாருன்னா, அவருடைய குழந்தை வந்து மரிச்சிருக்காங்க, உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இயேசு கூப்பிட்ற வழியில் பெரும்பாடுள்ள ஸ்திரீ வந்து வஸ்திரத்தை தொட்டு அவங்க வந்து சுகமடைகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து போய்கிட்டு இருக்கும்போது ஊடையில் வந்து சொல்கிறாங்க, உங்கள் பிள்ளை வந்து மரிச்சு போச்சு, போதகரை நீங்கள் வந்து வருத்தப்படுத்த வேண்டாம்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லும்போது என்ன சொல்கிறாரு ஆண்டவர்? அவங்கள பார்த்து சொல்கிறது என்ன வார்த்தைன்னா, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. இங்கே கூட நினைக்கலாம், அநேக காரியங்கள் வந்து எனக்கு விரோதமாக நடக்குது. என்னை பற்றி டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என் உடம்பு வந்து எல்லாமே மரிச்சு போச்சு, இனிமே உங்களால் வந்து எழும்ப முடியாது, இனிமே உங்களால் இந்த செய்கை வந்து செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்களா? உங்களை பார்த்தா சொல்கிறாரு ஆண்டவர், பயப்படாதே, நீ விசுவாசம் உள்ளவனாக இரு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்கிறார். அன்னைக்கு யவீருவை பார்த்து சொன்ன அதே ஆண்டவர் நீ உங்களை பார்த்து சொல்கிறாரு, விசுவாசம் உள்ளவனாக இரு. அப்படி சொன்ன ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? அந்த பிள்ளையை உயிரோடு எழுப்புறார். சரிங்களா? அதே போல் மரித்த சரீரத்தை உயிரோடு எழுப்ப அவராலே ஆகும் என்றால், மரித்த உங்களுடைய சரீரத்தின் பாகங்களை அவரால் ஒட்ட வைக்கவும் முடியும், அவரால் என்ன பண்ண முடியும்னா சுகப்படுத்தவும் முடியும்னு சொல்லி கூறுகிறார். அதே போல் இன்னும் உங்கள் வாழ்க்கையில் அநேக சூழ்நிலைகள் வந்து ஊடையில் வந்து நிற்குதா? உங்களை பார்த்து சொல்கிறாரு, பயப்படாத, நீ விசுவாசம் உள்ளவனா இருன்னு சொல்கிறாரு. ஏன்னா பெரும்பாலுள்ள ஸ்திரீ வந்து வராங்க, வந்து அவங்க சுகத்தை பெற்றுக்கொள்கிறாங்க, பிள்ளை அந்த கேப்பில் வந்து மரிச்சு போயிடுது. அதான் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு உங்களை பார்த்து, உங்களுடைய சூழ்நிலைகள் வந்து தலைகீழாக மாறினாலும் உங்களை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? பயப்படாத, நீ விசுவாசம் உள்ளவனா இருன்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். உங்கள் விசுவாசத்தின் பரீட்சையானது பொறுமையை உண்டாக்கும் என்று அறிந்துன்னு சொல்லி ஒரு வசனம் இருக்குது. சரிங்களா? அப்போ விசுவாசமானது பரீட்சை செய்யப்படுகிறதுன்னு நீங்கள் விசுவாசிக்கலாம். ஏன்னா உங்களுடைய வேர் வந்து யார்கிட்ட வந்து ஆழமாக இருக்குன்னு ஆண்டவர் வந்து கொஞ்சம் இது பண்ணுவார். சரிங்களா? அன்னைக்கு மோரியாவின் மலையில் ஆபிரகாமோட குமாரனை வச்சு ஆபிரகாமை சோதித்த அதே தேவன் இன்றைக்கு உங்களை வந்து டெஸ்ட் பண்ணலாம், ஆனால் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. சரிங்களா? அப்போ உங்களுடைய விசுவாசத்தின் வேர் யார் மேலே உறுதியாய் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி ஆண்டவர் வந்து பார்க்கிறார். சரிங்களா? அதனால நீங்கள் பயப்படாதீங்க, விசுவாசம் உள்ளவனா இருங்க. ஏன்னா அன்னைக்கு யாரோட மனைவி, யோபுவின் மனைவி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து ஜீவனை விட்டு தேவனை வந்து தூசிங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து என்ன சொல்லுங்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்தி அவருக்குள்ளே நீங்கள் வாழுங்க.